அருட்பெரும்ஜோதி ஆனந்த வணக்கம். வர புதன்கிழமை பிப்ரவரி 7ஆம் தேதி குபேர பிரதோஷம் வருதுங்க. புதன்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்தை தான் குபேர பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்றைய நாளில் யார் ஒருவர் சிவனையும் குபேரரையும் சேர்த்து வழிபாடுகளை செய்கிறார்களோ அவர்களுக்கு குபேர கடாட்சம் கிடைக்கும். குபேரரே அதிபயங்கரமான சிவபக்தர். சிவனை வணங்கி வணங்கியே சிவனுக்காக சரணாகதி ஆகியே அவர் குபேர கடாட்சத்தை பெற்றார் என்பதுதான் சூட்சமமே. அந்த குபேரன் குபேர கடாட்சத்தை பெற்ற நாள்தான் புதன்கிழமை. ஆதலால் புதன்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்தை தான் குபேர பிரதோஷம் என்று சொல்வார்கள். இந்த தை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பிரதோஷமாக இருந்தாலும் இது ஒரு சக்தி மிக்க பிரதோஷம். ஸோ வரும் புதன்கிழமை காலையில் வீட்டில் எந்திரிச்சு தலைக்கு குளிச்சுட்டு ஆண்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, பெண்கள் எலுமிச்சம்பழம் தேய்ச்சி குளிங்க. ஒரு கையளவு பச்சை பயிரை எடுத்து குளிச்சதுக்கு அப்புறம் 8 முறை வலதுபுறமாக இடதுபுறமாக தலைமையில சுற்றி அதை வடக்கு திசையில தூவி விடுங்க. காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் சிவசிவ சிவசிவ என்கின்ற மந்திர ஜபத்தை மட்டும் மனதுக்குள்ள சொல்லிக்கிட்டு இருங்க. சிவசிவ சிவசிவ குபேரா, சிவசிவ சிவசிவ குபேரா என்கின்ற மந்திரம் மட்டும் உங்களுக்குள்ள மூச்சா பேச்சா செயலா இருக்கட்டும். அன்றைய தினத்துல செருப்பு அணியாதீங்க. காலை மதியம் என்ன வேலை செய்யறீங்களோ செஞ்சு முடிச்சுட்டு ஒரு 4 மணிக்கு மீண்டும் ஒரு முறை குளித்து விட்டு 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள உங்க வீட்டிலேயோ அல்லது கோயில்லையோ, வீட்டிலேயாக இருந்தால் ஒரு வெத்தலையில சிறுசா பிள்ளையாரையும் மஞ்சள்ல சிவலிங்கத்தையும் பிடிச்சு வச்சுட்டு அதற்கு முன்னாடி பச்சைப்பயிறு சுண்டலா தயாரித்து பிரசாதமாக வச்சுக்கிட்டு அதற்கு பக்கத்திலேயே நீங்க ஏதோ ஒரு இனிப்பு, மஞ்சள் நிற இனிப்பை வச்சுக்கிட்டு ஓம் நம சிவாய நம நம சிவாய குபேராய நமக இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இந்த மந்திரம் சொல்றதுனால சக்தியின் ஆசிகள், குபேரரின் ஆசிகள், அதற்கப்புறம் சிவனின் ஆசிகள், இந்த 3 ஆற்றல்களுமே கிடைக்கும். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய செல்வ காரிய தடைகள் சரியாகும். உங்க வாழ்க்கையில பணமுடை பணத்தடை ஏதாவது இருந்தால் அதற்கு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் சூழல்களும் இந்த மந்திரத்தை சொன்னா கிடைக்கும். சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் நந்தி பகவானுக்கு சொல்ல வேண்டிய காமதேனு வசிய மந்திரம். காமதேனுவானாவே கோடி கோடியா செல்வத்தை தரக்கூடிய கல்பத்தரு அப்படின்னு சொல்லுவாங்க. கல்பத்தரு மரத்துக்கடியில இருக்கக்கூடிய காமதேனுக்கான நந்தி அஷ்டக மந்திரத்தை நான் உங்களுக்கு டெலிகிராம் குரூப்ல ஷேர் பண்றேன். கீழே டெலிகிராம் லிங்க் அனுப்புகிறேன், ஒரு ஃப்ரீ மெம்பர்ஷிப் ஆயிக்கங்க. அதில் அனுப்பக்கூடிய மந்திரத்தை முழுமையாக ஒரு முறை படித்து விட்டு பிரசாதங்களை எல்லாமே எடுத்து கொஞ்சோண்டு வடக்கு திசையில் வச்சுட்டு மஞ்சளில் பிடிச்சு வச்ச லிங்கத்தை கரைச்சி உங்கள் வீடு முழுவதும் தெளிச்சு விடுங்க. வீட்டோட நிலவில், வீட்டோட சமையலறையில், உங்களோட கல்லாப்பட்டியில், உங்கள் பூஜை ரூமில், உங்களோட வாகனத்தில் எல்லாம் தெளித்து விட்டுட்டு பேலன்ஸை வரக்கூடிய ஒரு 4 நாட்கள் தொடர்ந்து நெத்தியில் வைங்க. அதற்கப்புறம் பிரசாதம் சாப்பிட்டு விட்டு விரதத்தை முடிச்சுக்கோங்க. இரவு படுக்க போகும்போது அந்த முழு மந்திரம் ஓம் நம சிவாய நம நம சிவாய குபேராய நமக என்கின்ற மந்திரத்தை ஒரு 27 முறை ஒரு நோட்டில் எழுதி, எனக்கு குபேர கடாட்சம் கிடைக்க வேண்டும், எனக்கு இருக்கக்கூடிய செல்வ காரிய தடைகள் சரியாக வேண்டும் என்று மனதார பிரார்த்தித்து இதை செய்யுங்கள். 3 மாதத்துக்கு முன்னாடி புதன்கிழமையில வந்த பிரதோஷத்தன்று இதை நான் ஒருத்தங்களுக்கு சொல்லித்தந்து அவங்க வாழ்க்கையில் நீண்ட நாளாக வர வேண்டிய ஒரு 15 லட்ச ரூபா பணம் வந்துச்சுன்னு என்கிட்ட வந்து பதிவு செஞ்சுருந்தாங்க. ஸோ உங்கள் வாழ்க்கையிலையும் நீண்ட காலமாக வர வேண்டிய பணம் தடையாக இருக்குது, செல்வ தடையாக இருக்குது. இந்த விரதத்தை கண்டிப்பாக கடைபிடிங்க, அற்புதங்கள் ஏற்படும் நிச்சயமாக. உங்கள் அனைவருக்குமே அந்த அற்புதங்கள் ஏற்பட வேண்டும் என ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரை மனதார பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். வாழ்க. வரும் வெள்ளிக்கிழமை நான் ராமேஸ்வரமாக வரமிருக்க. ராமேஸ்வரத்தில் தை மாத அமாவாசையை முன்னிட்டு சக்தி மிக்க திலாஹோமம் மோட்ச தீபம் ஏற்றி கூட்டு பிரார்த்தனையும் அன்னதானமும் செய்ய இருக்கின்றோம். இதுல உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்களோட சொந்த பந்தங்கள், உங்கள் முன்னோர்கள் இறந்தவர்கள் இருந்தாங்கன்னா அவங்க பேரை சொல்லி சங்கல்பம் செய்வதன் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய புண்ணியங்கள் அதிகரிக்கும், பூர்வீக சொத்துக்கள் மூலமாக நலன் கிடைக்கும், சொந்த வீடு கிடைக்கும், உங்க வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும், வாழ்க்கையிலேயே ஒரு வளர்ச்சி கிடைக்கும். ஸோ சக்தி மிக்க தை அமாவாசை வழிபாட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்க. ஜனவரி 11ஆம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு சென்னையில் நடக்க இருக்கு. சென்னையில் இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் இந்த பயிற்சியில் கலந்துக்கங்க. கடன் தீர, பணம் பெருக்க, வாழ்க்கையை வெற்றிகரமாக உருவாக்க பணவளக்கலை பயிற்சி உங்களை வழிநடத்தும். உங்க வாழ்க்கையில வெற்றி பெற பணவளக்கலை கலந்து கொள்ளுங்கள். விவரங்களுக்கு தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதை சிந்தியுங்கள், நல்லது நிச்சயமாய் ஏற்படும். ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்த்.